போதகர் நல வாரியத்தை அமைக்க முன்வரும் கட்சிக்கே சட்டமன்ற தேர்தலில் அறுபத்தி ஐந்து லட்சம் கிறிஸ்தவர்களின் ஆதரவு. எழும்பி பிரகாசி மிஷனரி பேராயத்தின் இந்திய தலைமை பிரதம பேராயர் டாக்டர் ஜெயசிங் தகவல். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் எழும்பி பிரகாசி மிஷனரி பேராயத்தின் நிறுவனரும் இந்திய தலைமை பிரதம பேராயர் டாக்டர் கே ஜெயசிங் தலைமையில் மாநில குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மாநில மற்றும் மாவட்ட பொறுப்பாளர்களை நியமித்து அதன் பட்டியலை எழும்பி பிரகாசி மிஷனரி பேராயத்தின் இந்திய தலைமை பிரதமர் பேராயர் டாக்டர் கே ஜெயசிங் வெளியிட்டார். அதன்படி மாநில பொதுச் செயலாளராக பேராயர் டேனியல் சக்கரவர்த்தி, மாநில தலைவராக பேராயர் ரபி ராபர்ட், மாநில செயலாளராக பேராயர் மாதவன், மாநில பொருளாளராக பேராயர் பால் ரவிக்குமார் உள்ளிட்டோர் நியமிக்கப்பட்டனர். இதன் தொடர்ச்சியாக பதினெட்டு மாவட்டங்களுக்கான மாவட்ட தலைவர்களை நியமித்து அவர்களின் பெயர்களை வெளியிட்டார். தமிழ்நாடு கிறிஸ்தவ மக்களின் முன்னேற்றத்திற்காக செயல்படுதல் மற்றும் மத்திய மாநில அரசுகளிடம் அணுகி கிறிஸ்தவ மக்களின் பொருளாதாரத்தை உயர்வடைய செய்வதற்காக கிறிஸ்தவ ஊழியர்கள், மிஷனரிகள் மற்றும் சுவிசேஷர்கள் சபை விசுவாசிகள் பொது நலனிற்காக செயல்படுதலும் என பல்வேறு தீர்மானங்களை மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தி நிறைவேற்றப்பட்டது. கூட்டத்திற்கு பின்பு செய்தியாளர்களை சந்தித்த எழும்பி பிரகாசி மிஷனரி பேராயத்தின் இந்திய தலைமை பிரதம பேராயர் டாக்டர் கே ஜெயசிங் பேசுகையில், கிறிஸ்தவ மக்கள் சி எஸ் ஐ, ஆர் சி என பல்வேறு பிரிவுகளாக உள்ள நிலையில் கிறிஸ்துவை ஆண்டவர் என்று ஏற்றுக்கொண்டு தமிழகத்தில் யார் இருக்கிறார்களோ அவர்களது வாழ்வாதாரத்தை உற்று நோக்குவதே எங்களின் நோக்கமாகும். தற்பொழுது அமைக்கப்பட்டுள்ள உபதேசியர் பணியாளர் நலவாரியம் என்பது கிறிஸ்தவர்களாகிய எங்களை பிற்படுத்தப்பட்ட பட்டியலில் சேர்த்து அதை துவக்கியுள்ளனர். இந்த வாரியத்தினால் எங்களுக்கு எந்த பயனும் இல்லை. எங்களுக்கு தேவை போதகர் நல வாரியம் வேண்டும். போதகர் நல வாரியம் அமைத்தால் மட்டுமே தமிழகத்தில் உள்ள பல லட்சக்கணக்கான ஊழியர்காரர்களுக்கும் போதகர்களுக்கும் சபை விசுவாசிகளுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இது தொடர்பாக தமிழ்நாடு முதலமைச்சருக்கு கடிதம் வாயிலாக தெரிவித்துள்ளோம். சிறுபான்மைத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் மற்றும் சிறுபான்மை ஆணைய தலைவர் பீட்டர் அல்போன்ஸ் உள்ளிட்டோரை நேரில் சந்தித்தும் போதகர் நலவாரியம் அமைக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளோம். எழும்பி பிரகாசி மிஷனரி பேராயத்தின் கீழ் சுமார் எட்டேகால் லட்சம் ஊழியக்காரர்களும் போதகர்களும் சபை விசுவாசிகளும் தமிழகத்தில் உள்ளனர். வாக்காளர்களாக உள்ள முப்பத்தி ஏழு லட்சம் விசுவாசிகள் எல்லாம் ஒன்று சேர்த்தால் குறைந்தது அறுபத்தி ஐந்து லட்சம் கிறிஸ்தவ வாக்காளர்கள் இருக்கிறார்கள். கடந்த முறை நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் தற்போதைய திமுக அரசு போதகர் நலவாரியம் அமைக்கப்படும் என தேர்தல் வாக்குறுதியாக அறிவித்தார்கள். அதை நம்பி நாங்கள் வாக்களித்தோம். தேர்தலில் கூறியதற்கு மாறாக உபதேசியர் நலவாரியம் அமைத்தனர். இதனால் எங்களுக்கு எந்த பயனும் இல்லை. இப்பொழுது எங்கள் கண்கள் விழித்துக் கொண்டு நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். தமிழகத்தில் உள்ள இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் எங்களது எழும்பி பிரகாசி மிஷனரி பேராயத்தின் சார்பில் பொறுப்பாளர்களை நியமித்து ஜெபமும் செய்வோம். மக்களை அணுகுவதோடு போதகர் நல வாரியம் அமைப்பதை குறித்து அனைத்து கட்சி தலைவர்களையும் நேரில் சந்தித்து கோரிக்கைகளை வழங்க உள்ளோம். எங்களது கோரிக்கைகளை ஏற்று கிறிஸ்தவர் ஊழியர் சபை விசுவாசிகளோடு இருக்கின்ற ஒரு பேராயரை தலைவராக ஏற்றுக்கொண்டு எழுத்து மூலமாக உறுதியளித்து தங்களது தேர்தல் அறிக்கையில் எந்த கட்சி வெளியிடுகிறார்களோ அவர்களை ஆதரிக்க இருக்கிறோம். அதற்கான அறிவிப்பு பிப்ரவரி மாதத்தில் வெளியிடப்படும். நாங்கள் பிற்படுத்தப்பட்டவர்கள் பட்டியலிலேயே இல்லை என சொல்கிறோம். பிற்படுத்தப்பட்டவர்கள் என சொல்லி நன்மைகளை செய்கிறோம் என கூறி இதுவரை எத்தனை பேர் நன்மை அடைந்துள்ளார்கள் என அறிக்கை அளித்தால் நாங்கள் அதை பற்றி யோசிக்கலாம். வெறும் வெற்று அறிக்கைகளாகவும் பேச்சுக்களாகவும் தான் செயல்படுகிறார்கள். ஆகவே எங்களை பிற்படுத்தப்பட்டோர் என பட்டியலில் ஒதுக்காதீர்கள். நாங்கள் கிறிஸ்தவர்கள், ஆண்டவரின் ரட்சிப்பை பெற்று மாறிவிட்டோம். எங்களுக்கு முறையான சான்றிதழ்கள் வழங்குங்கள். எங்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் என்று நாங்கள் கூறவில்லை. எங்களின் பேராயத்தை பொறுத்தவரையில் மத்திய மாநில அரசாங்கம் எங்களுக்கு இடையூறாக இல்லை. ஆனால் ஊடகங்களை அழைத்து கூற வேண்டிய கட்டாயம் என்னவென்றால் போதகர்களுக்கும் நலவாரியம் அமைக்க வேண்டும் என்பதை கிறிஸ்தவர்களாக அடையாளம் காட்டிக்கொண்டு எஜமானாக இருப்பவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக சி எஸ் ஐ மற்றும் ஆர் சி என்கின்ற ஸ்தாபனம் மட்டுமே உபதேசியர்கள் பணியாளர்கள் என கூறிக்கொள்கிறார்கள். நடைபாதையில் வணிகம் செய்பவர்களுக்குத்தான் நலவாரியம் தேவை. சூப்பர் மார்க்கெட் வைத்துக் கொண்டு ஜி எஸ் டி செலுத்துபவர்களுக்கு வாரியம் தேவையில்லை. ஆனால் இந்த அரசாங்கம் அதைத்தான் குறிவைத்து ஜி எஸ் டி செலுத்துபவர்கள் தான் வாரியத்தில் இடம்பெற வேண்டும் என்று சொல்கின்றனர். வீதியில் நின்று கொண்டு ஒரு நடமாடும் தொழிலாளிகளைப் போல இருக்கின்ற எங்களை ஒதுக்கிவிட்ட இந்த உபதேசியர்கள் நலவாரியம் வேண்டாம். வருகின்ற ஆண்டு இது நம் ஆண்டாக இருக்க வேண்டும். போதகர் நல வாரியம் அமைக்கின்ற அரசுதான் நல்லரசாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் எங்களது கோரிக்கையாக வைத்திருக்கிறோம். மத்திய மாநில அரசுகள் செயல்படுத்தி வரும் திட்டங்களை ஒருவரும் விமர்சிக்க கூடாது. தன்னிச்சையாக ஆதரவு குறித்து யாரும் தெரிவிக்க கூடாது என்று இன்றைய கூட்டத்தில் அழுத்தமாக அறிவுறுத்தப்பட்டுள்ளது. போதகர்கள் நல வாரியத்தை முன்னெடுத்து நிற்பவர்களை ஆதரிக்க அறுபத்தி ஐந்து லட்சம் கிறிஸ்தவர்கள் கண்பிடித்து காத்திருக்கின்றனர். இதனை ஊடகங்கள் வாயிலாக தெரிவிப்பதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம் என எழும்பி பிரகாசி மிஷனரி பேராயத்தின் இந்திய தலைமை பிரதம பேராயர் டாக்டர் கே ஜெயசிங் தெரிவித்துள்ளார்.
கிறிஸ்தவருடைய பங்களிப்பு எப்படி இருக்கும் என்பதை எடுத்துக்காட்டுற விதமாக இன்னைக்கு உருவாக்கி நன்றி சொல்லும் விதமாக ஒரு சிறு கூட்டமாக நாம் ஆரம்பித்தாலும்.